அக்யூஸ் அக்யூஸ்ட் வந்து ஆகஸ்ட் ஒன்றாந்தேதி ரிலீஸ் ஆகுது கேஷன் ஸ்டுடியோஸ் அப்புறம் ஸ்ரீ தயக்க சினிமாஸ் மை ஸ்டுடியோஸ் இந்த மூணு பேனரில் மிக பிரம்மாண்டமாக வந்து ப்ரொடியூசர்ஸ் வந்து செலவு பண்ணி அக்யூஸ் வந்து கிட்டத்தட்ட ஜனவரி ரெண்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆச்சு ஜனவரி ரெண்டு ஷூட்டிங் ஸ்டார்ட் ஆகி இப்போது வந்து நம்ம ஆகஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் ஆகுது இந்த படம் வந்து ஒரு ஒரு கமர்ஷியல் ஒரு கேட்டான படம் பட் அதே சமயத்தில் இந்த படத்தில் எல்லாமே இருக்கும் லவ் ஆக்ஷன் ஒரு ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் படான விஷயம் ஒரு போலீஸ்காரனுடைய நேர்மை இது எல்லாமே இந்த படத்தில் அந்த அக்யூஸ்ட் அக்யூஸ்ட்னால் வந்து சஸ்பெக்டட் ஸோ அப்படிப்பட்டதான் அந்த டைட்டில் வச்சுருக்கோம் டெஃபினட்டாக வந்து இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன் ஒன் மந்தாகவே நாங்கள் ப்ரொமோஷனில் இருக்கிறோம் ஒன் மந்த் முன்னாடி ஆரம்பிச்சிட்டோம் ஈரோட்டில் ஆரம்பித்தது ஈரோட்டில் ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து சென்னையில் சத்யசாயி மெடிக்கல் காலேஜ் அதுக்கப்புறம் இன்றைக்கி வந்து கோயமுத்தூரில் இருக்கோம் அதுக்கு முன்னாடி வந்து நம்ம பெங்களூர் போயிருந்தோம் கர்நாடகாலேயும் இந்த படம் யூஸ் ரிலீஸ் ஆகுது கேரளாலேயும் யூஸ் ரிலீஸ் ஆகுது அண்டு சிங்கப்பூர் மலேசியா ஸ்ரீலங்கா இந்த உலகம் முழுவதும் இந்த படம் வந்து மிக பிரம்மாண்டமாக செலவு பண்ணி படத்தை வந்து அவ்வளோ செலவு பண்ணி பண்ணியிருக்கு என்னோட படங்களிலையும் அஜ்மல் அஜ்மென்பா ஜாஸ்தி பட்ஜெட் பெருசாக இருந்திருக்கு பட் என்னோடய படங்கள் அதிக பட்ஜெட்டு அஜ்மல் வந்து ரொம்ப கோஆப்ரேட்டிவ் ஆர்டிஸ்ட்டு அவர் நல்லா பண்ணியிருக்கார் படத்தில் ஜாமிகா ஃப்ரம் பெங்களூர் கர்நாடகா பட் அவ்வளோ அற்புதமான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க மியூசிக் வந்து நரேன் பாலகுமார் பண்ணியிருக்கிறார் அவரும் அற்புதமான மியூசிக் ரெண்டு சாங் பெரிய ஹிட் ஆகிடுச்சு வெங்கட் பிரபு சார் ஒரு சாங் பாடியிருக்காரு பிரியாணி சாங்கு அதெல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பிரேம்ஜி அது சாங்கில் பாடியிருக்காரு அண்டு ஜி வி பிரகாஷ் சார் ஒரு சாங் பாடியிருக்காரு கனடி சாங்கு நரேன் பாலகுமார் சார் ஒரு சாங் பாடியிருக்காரு ஐ கார்த்தின்னு சொல்லிட்டு ஐ கார்த்தியும் அவரும் ஒரு சாங் பாடியிருக்காரு இது மாதிரி ஒரு நல்ல காமாவாக இந்த படத்தில் வந்து டேனி ப்ரோ ஓம் மரியா ஓம்ரியா படத்தில் வந்து வந்த டேனி ப்ரோ இருக்காருங்க ஸோ அவரும் ஆஃப்டர் லாங் ஆஃப்க்கு அப்புறம் நடிக்கிறாரு அதே மாதிரி பிரபாகர் கன்னடத்துலேருந்து ஒரு வில்லர் அவரும் ரொம்ப புதுவாக பண்ணியிருக்காரு அண்டு ஹரீதர்னு ஒரு ஆர்டிஸ்ட்டு அவரும் ரொம்ப புதுசு தான் பட் ரொம்ப பர்ஃபாமன்ஸ் நல்லா பண்ணியிருக்காங்க கேமராமேன் வந்து மருது பண்ணியிருக்காரு டிஓபி மருது நீரோஷாவுடைய அசிஸ்டன்ட்டு அண்டு பிரபு சீனிவாஸ் பிரபு சீனிவாஸ் டேரக்டர் வந்து பெங்களூரில் கன்னடத்தில் வந்து ஒரு நாலு அஞ்சு படம் வந்து மிகப்பெரிய ஹிட் அங்கே ஸோ அந்த அஞ்சு படம் ஹிட் கொடுத்த ஒரு டேரெக்டரு இது ஃபுல் பேக்டாக இருக்கும் ஆக்ஷன் கமர்ஷியல் ஒரு எமோஷன் இருக்கும் கிளைமேக்ஸ் வந்து டெஃபினட்டாக எல்லாருக்குமே ஒரு எமோஷன் ஒரு பாண்டிங்காக இருக்கும் எனக்கும் ஒரு லாங் கேப்க்கு அப்புறம் ஒரு நல்ல படமாக எனக்கு அமைஞ்சுது அதுக்கு தான் இப்போ வந்து பன்னீர்செல்வம் கோயம்புத்தூர் தான் ஸோ அவர் அதுக்கப்புறம் சேது தயாகரன் தயாகரன் சினிமாஸ் வந்து இவர் இருக்கு மை ஸ்டுடியோஸில் வந்து சேது அவர் தங்கவேல் சார் அண்டு இது மாதிரி நல்ல டீம் நல்ல ப்ரொடியூசர்ஸ் செலவு பண்ணி இந்த படத்தை பண்ணியிருக்கோம் நிச்சயமாக உங்களுக்கு எல்லாம் பிடிக்கிற படமாக இருக்கும்னு நான் நம்புகிறேன் ஸ்டில்வா மாஸ்டர் குறிப்பாக சன் சில்வா மாஸ்டர் உங்களுக்கு பெரிய ஆக்ஷன் ஆக்ஷனில் பேர் போகணும் அவர் வந்து ஒரு ஒரு பஸ் ஃபைட்டை வந்து பெருசாக பேசக்கூட அவங்க நம்புகிறேன் ஏன்னா அந்த பஸ் ஃபைட்டு வந்து ஒரு பஸ்ஸே விலக்கி வாங்கி ஒரு பஸ்ஸை வந்து வாடகைக்கு எடுத்து கிட்டத்தட்ட அந்த பஸ் ஃபைட்டுக்கு மட்டும் கிட்டத்தட்ட உடனே ஃப்ரீயாக செலவு பண்ணி பண்ணியிருக்காங்க ப்ரொடியூசர்ஸு அதே மாதிரி ஸ்டண்ட் அவ்வளோ நல்லாயிருக்கும் ஆக்ஷன் த்ளியர்களுக்கு ஒரு நல்ல விருந்தாக இருக்கும் இந்த மாதிரி கே கேல் பிரவீன் எடிட்டர் அவர் பெரிய பெரிய படங்கள் பண்ணுற ஒரு மாநாடு மாநாடுலாம் பண்ணி விஜய் சார் படம் இன்றைக்கி எல்லா பெரிய பெரிய படங்கள் கொடுத்த ஒரு எடிட்டர் தான் கேஎல் பிரவீன் தான் பண்ணியிருக்காங்க இல்லை ஒரு யூல்ஸ் ஸ்கேல் படம் நிச்சயமாக வந்து இல்லை சாங் லிரிக்காக வந்து ரெண்டு பேர் எழுதியிருக்காங்க தேசம் லிட்டரேட்டர் இருக்காங்க இந்த மாதிரி நல்ல டீம் பத்மஜான் ஒருத்தவங்க எழுதியிருக்காங்க பாடியிருக்காங்க ஸோ இது மாதிரி நிறையா நல்ல டீம் இருக்குது இந்த படத்தில் கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே ஆக்டிவிஸ்ட் வந்து பிடிக்கிற படமாக இருக்கு நான் சார் அக்யூஸ்டு அப்படின்னா வந்து அவன் குற்றவாளி இல்லை அவன் வந்து ஒரு சஸ்பெக்டட் ஸோ அதுதான் இந்த கதையை இந்த கதையில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அக்யூஸ்ட் வந்து அவன் அக்யூஸ்டாக இல்லையா இல்லை யார் இல்லை அவனே அக்யூஸ்டா இல்லை உண்மையான அக்யூஸ்ட் யாருன்றதுனால திரைக்கதை அமைச்சிருக்கார் டேரக்டர் ஸோ படம் பார்க்கும்போது ஒரு த்ரில்லிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கும் சார் ஒரு இந்த கதை வந்து இப்போ ஆடியன்ஸை வந்து கிட்டத்தட்ட ஒரு டூ ஹவர்ஸ் டென் மினிட்ஸ் இந்த படம் இருக்கும் இல்லை அப்படி படம் பார்க்கும்போது என்டர்டைனிங்காக ஒரு என்கேஜான ஒரு ஸ்கிரீன் பிளே இருக்கும் படத்தில் ஒரு ஒரு அதிகாரி ஒரு எஸ்ஐயாக ஒரு காவல்துறையில் வந்து ஒருத்தர் வந்து ஒரு அக்யூஸ்டை வந்து சேலத்துலேருந்து சாரி இருந்து சேலத்துக்கு கொண்டு தான் அந்த கதை ஒரு புனல் இருந்து சேலத்துக்கு கொண்டு போகிறது ட்ராவல் டிராவல் தான் கதை ஸோ இந்த ட்ராவல் வந்து உங்களுக்கு ஒரு ஒரு அந்த ட்ராவலில் என்ன நடக்குதுன்றதுதான் சுவாரஸ்யம் அந்த ட்ராவலில் என்னென்ன நடக்குது என்ன பிளே இருக்குது இவனுக்குள்ளே என்ன ஒரு லவ் இவருடைய போலீஸ் ஆஃபீஸருடைய விஷயம் என்ன அவருக்கு என்ன ஒரு பின்னாடி பேக்ரவுண்ட் இருந்தது அதுக்கப்புறம் இது இந்த சம் இந்த சமுதாயம் சூழ்நிலை என்னவா இந்த படத்தில் வந்து சித்தரிக்கப்படுதுன்றது லைவாக அட்வான்ஸ் இல்லை அக்யூஸ் படத்தில் டீப்பை பற்றி கேட்டிங்கன்னா நாங்கள் வந்து பேசிகிட்டே இருக்கோம் ஒரு விஷயம் சொல்லலாம் தமிழ் மக்களுக்கு பிடிக்கக்கூடிய ஒரு நல்ல கன்டென்ட் எப்போவுமே நல்ல படங்கள் ரிசீவ் பண்ணால் ஆளுங்க நீங்கள் எல்லோரும் இப்போது ரீசெண்டாக வந்த குட்டி குட்டி படங்கள் குடும்பஸ்தன் டூரிஸ்ட் ஃபேமிலி எல்லோரும் நீங்கள் நல்லா ரிசீவ் பண்ணியிருக்கீங்க அக்யூஸ் படத்துலேயே அந்த மாதிரி நல்ல கண்டென்ட் இருக்குது நிறைய நல்ல பர்ஃபார்மென்சஸ் இருக்குது எக்கச்சக்கமான நல்ல டெக்னீஷியன்ஸ் சிங்கர்ஸ் நல்ல மியூசிக் டிரெக்டர் ஸோ ஒரு நல்ல ப்ராடக்டை நாங்கள் கொண்டு வந்திருக்கோம் நீங்கள் எல்லோரும் தயவு செஞ்சு ஃப்ரெண்ட்ஸோட ஃபேமிலியோட அக்யூஸ் படம் பாருங்கள் எங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு பெரிய வெற்றியை கொடுங்க சார் And Panis Sir, uh, Prabhu Srinivas for giving me this opportunity. And uh, I'm very happy to enter Tamil industry because people have welcomed me with so much love. And uh, my character is Muller in the movie. And uh, it's a very homely village girl, but uh, she's very outspoken and uh, I have a very declamor look. I am wearing all Langatownis, sarees and all in the movie. So, had a great experience, and uh, everyone helped me a lot, uh, like learning Tamil dialogues. So, I, they made me feel so comfortable. So, I'm very looking forward for the release, and uh, I just want all your support too for the release. Yeah, thank you. The ஒரு ஒன் செவன்ட்டி ஃபைவ் தேட்டர்லேருந்து அது நூற்றி எழுபத்தஞ்சு தேட்டர்லேருந்து ஒரு இரநூறு வரைக்கும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம் அதுக்குமே ஏன்னா அந்த ஃபஸ்ட்டு இது ஸ்டேஜ் அப்படியே போக போக அது முந்நூறு தேட்டர் கூட ஆகலாம் அந்த அளவுக்கான இது படம் ஏன்னா இந்த படத்தோட கதை இவங்க சொன்ன மாதிரி கதை தான் இதில் பேசும் அளவுக்கு வந்து ஒரு வெயிட் இருக்குது உதயாபுர அவர்களும் சரி அஜ்மல் புரோ அவர்களும் சரி ஜான்விகா அதே மாதிரி நம்ம பிரபாகர் சாரு நம்ம டேனி சார் எல்லமே இப்போ நான் இப்போ எனக்கு கூட உதயபுரம் டைரக்டர் சொன்னாங்க ஒரு கேரக்டர் நீங்கள் பண்ணுங்கள் இது ஒரு இம்பார்ட்டன்ட் கேரக்டர் உங்களை உங்களுக்கு நீட்டாக இருக்கும் நீங்கள் ரியலாக எப்படி இருக்குங்களோ அதே மாதிரி இருங்க அதில் வேறு எந்த சேஞ்சஸ் பண்ண வேண்டாம் சொன்னாங்க சிறு ஒரு ட்ரையல் பார்க்குறான் சொ பார்க்கலான்னு சொல்லி பண்ணோம் அப்படியே அது அவங்களுக்கு பிடிச்சி போய் அதுவும் போய் இருக்கு ஆக்சுவலாக அந்த மாதிரி ஒவ்வொரு கேரக்டருக்கும் ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து இந்த டைரக்டர் சொன்ன மாதிரி கதையை எங்களுக்கு சொ சொல்லும்போது ஒவ்வொன்றும் சொன்னார் அது எல்லாமே ஒரு படமாக்கும்போது அது அப்படியே வந்திருக்கு ஒன்று கூட மிஸ் ஆகலை மக்கள் வந்து எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு படம் இதில் வந்து உதயபுரம் வந்து உண்மையிலே அதில் நிறைய மெனக்கெட்டு நடிச்சிருக்காரு அவரோட முழு அவரோட திறமையும் இதில் காட்டியிருக்காருன்னு சொல்லலாம் அந்தளவுக்கு அழகாக நடிச்சிருக்காரு அஜ்மல் புரோவும் அதுக்கு ஈக்குவலாக என்னென்னா அவரும் ஒரு ஹீரோ இவரும் ஒரு ஹீரோ ரெண்டு பேருக்குமே எந்த விதமான ஒரு இது இல்லாமல் ஈகோவோ எல்லாமே நல்ல சூப்பராக பண்ணியிருக்காங்க ரெண்டு பேரும் வந்து ஈக்குவலாக பண்ணியிருக்காங்க இதில் வந்து ஜான்வி அவங்க வந்து உண்மையிலே இந்த லாங்குவேஜ் மொழி பிராளுமோ அப்படிங்கிறதே இல்லை அவங்களுக்கு ரொம்ப என்ன அவங்களுக்கு தமிழ் பேசுகிறதுக்கு கொஞ்சம் தயங்கினாலும் அந்த ஷூட்டிங்கில் அத்தனை இடத்துலையுமே அவங்களோட பர்ஃபார்மன்ஸில் அந்த டைலாக்ஸ்லாம் அவங்களே தான் சொன்னாங்க எதுவுமே வந்து கஷ்டப்பட்டு இப்போ நம்மலாம் போய் வேறு மொழியில் பண்ணும்போது ரொம்ப கஷ்டப்படுவோம் அந்த இல்லை சார் நீங்கள் நான் லிப் மூவ்மெண்ட் கொடுத்துறேன் நீங்கள் பண்ணுங்க அவங்க அப்படி பண்ணல டைலாக்ஸ் எல்லாம் அப்படியே அவங்களே பேசினாங்க அந்த மாதிரி ரொம்ப ரிஸ்க் எடுத்து பண்ணியிருக்காங்க இதில் வந்து பிரபாகர் சாராகட்டும் டேனேஜ் சாராகட்டும் எல்லாருமே அந்த கதைக்கு தகுந்த மாதிரி ரொம்ப சூப்பராக பண்ணியிருந்தாங்க இதில் மெயினான விஷயம் என்னென்னா யோகி பாபு சார் வந்து இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு முக்கியமான காரணம் உதயபுரம்னு சொன்னாங்க ஏன்னா அவர் வந்து உதயபுரம் என்ன சொன்னார்னால் இத்தனை வருஷம் நான் இந்த ட்ராவல் பண்ணதுக்கு நீங்கள் எனக்காக வந்து பண்ணி கொடுக்கணும்னு சொன்னப்போ அப்போது சூப்பர் ஸ்டார் ரஜினி சார் படம் அவர் பண்ணிகிட்டு இருக்கார் ஆனால் வந்து இவரோட இது ஒரு நட்புக்காக அவர் வந்து இந்த படம் முழுசாக பண்ணி கொடுத்தாங்க ஏன்னா இந்த படத்தில் க முதல்ல இருந்து கடைசி வரைக்கும் ட்ராவல் பண்ணுறாரு யோகி பாபு விஷயம் வந்து இதில் எங்களுக்கு வந்து உண்மையிலே நாங்கள் வந்து அவருக்கு எப்படி நன்றி சொல்கிறேன் தெரில அளவுக்கு வந்து எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து டைரக்டர் என்ன சொன்னாரோ அதை சூப்பராக பண்ணி கொடுத்து இந்த படத்துக்கு மிகப்பெரிய பிள்ளராக அந்த அவர் பண்ணி கொடுத்துருக்காங்க யோகிபாபு சார் நடித்து இந்த படத்தில் வந்து முழுமையாக பண்ணி கொடுத்து இந்த படம் வெற்றியாக இருக்குது அவரும் இன்னும் வரைக்கும் அவர் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்காங்க மாதிரி இந்த படத்தில் வந்து மியூசிக் டைரக்டர் ஏன்னா நரேன் ப்ரோ வந்து அவர் அவர் வந்து பார்த்திங்கன்னா செலக்டடாக இப்போ நம்ம எப்படி ஒரு ஒரு படம் நடிக்கிறவங்க ஹீரோ இவங்க ரெண்டு பேரும் வந்து கதை க கேட்டு அது நல்லா சூட் ஆகிற மாதிரி இருந்தால் படம் நடிக்கிறாங்களோ அதே மாதிரி அவரும் இந்த படம் நல்ல ஒரு மக்களுக்கு போய் சேர்கிற படமாக இருந்து அப்படி பண்ணால் அந்த படத்துக்கு நான் இசையமைச்சா இருக்குன்னு சொல்லி அவரும் ஒவ்வொரு படத்துக்கும் ஒரு கேப் விட்டு நல்ல ஒரு மெடம் நல்ல பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க இது பெரிய அவர் அவரோட சப்போர்ட்டு ஸ்டன்ஸ் இல்லை மஸ்ட்டு சான்ஸே இல்லை அவரும் வந்து உதயபூர்வம் சொன்னதுக்காக வந்து தன்னோடய சம்பளம் பற்றியெலாம் கவலைப்பில்லை நான் வந்து என்னோடய சம்பளத்தை கொடுத்துருக்கேன் அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் நடக்கிறது யாரும் ஒன்றும் பண்ண முடியாது அவர் சொன்ன அந்த ஒன்றிய நாள் கூட அப்படிக்கும் போது அவரோட சம்பளம் இல்லாமல் அவர் சொல்கிறது அவ்வளோ வந்து அவரோட சம்பளம் குறைச்சி நிறைய ஹெல்ப் பண்ணி கொடுத்துருக்காங்க அந்த ஷூட்டிங் ஸ்பாட்லேயே அவ்வளோ செலவாக இருக்குது ஏன்னா அந்தளவுக்கு பஸ் ஃபைட்டு வந்து அது வேறு லெவலில் பண்ணி கொடுத்துருக்காரு அந்த ஸ்டன்ஸ் ஸோ மஸ்ட்டுக்கும் நாங்கள் கடமைப்பட்டிருக்கோம் அந்த மாதிரி எல்லோருடைய இது பிரபு சீனிவாஸ் சார் டைரக்டரை எங்ககிட்ட என்ன சொன்னாரோ அது எடுத்து கொடுத்துருக்காங்க அதே மாதிரி ட்யூரியேஷன் ஒரு படம் வந்து ரெண்டாவது நாங்கள் ஜனவரி ரெண்டு ஸ்டார்ட் பண்ணுறோம் எவ்வளோ ஸ்பீடாக நடந்துச்சுனே அதாவது எங்களுக்கு தெரில இப்போ படம் வந்து ரிலீஸுக்கு நிற்குது அப்படிங்கும்போது இந்த மாதிரி ஒரு டைரக்டர் தான் ப்ரொடியூசர்களுக்கே தேவை இந்த மாதிரி ஒரு ஹீரோ இந்த மாதிரி ஹீரோ இந்த மாதிரி ஹீரோயின்ஸ் தான் இந்த மாதிரி எங்களுக்கு வந்த ஆர்டிஸ்ட் எங்கள் என்ன சொன்னால் அவங்க வந்து ப்ரொடியூசர்ஸுங்களுக்காக ப்ரொடியூசர்ஸ் அவங்க வந்து இதில் சஃபர் ஆகக்கூடாதுன்னு ரொம்ப ரொம்ப எங்களுக்காக மென்கெட்டு பண்ணி கொடுத்துருக்காங்க இந்த படம் இந்த அளவுக்கு தேதி ரிலீஸ் ஆகுதுன்னா இவங்க எல்லாத்தோட உழைப்பு இவங்க எல்லாத்தோட மெனக்கடல் இதில் இதை எல்லா எல்லாத்தோட மெனக்கடலுக்கும் இழுத்து கொண்டு போன எங்கள் ஹீரோ உதயபுரக்கும் இதை போய் சேரும் அஜ்மல் புரோவுக்கு ரொம்ப நன்றி எல்லா எல்லோரும் இந்த படத்தோட ரீச் என்னென்னா நீங்கள் பத்திரிக்கையாளர்கள் வந்து இந்த படத்தை கொண்டு போய் மக்கள்கிட்ட சேர்த்து இது வெற்றி படம் ஆக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட வேண்டுகோள் யோகி பாபு சார் பற்றி நான் சொல்லலை பாபு சார் வந்து சார் அவர் பண்ணியிருக்க சொன்ன மாதிரி வேற ஒரு படத்தை டேட்டா வந்து பிளாக் பண்ணி தான் நம்ம படத்துக்கு பண்ணி கொடுத்தாரு ஸோ அந்த அவருக்கு வந்து நம்ம எவ்வளோ நன்றி சொன்னாலும் பார்த்தா ஏன்னா பாபு சார் வந்து ஒரு ப்ரொடியூசர்களுக்கு சப்போர்ட்டிவான ஒரு ஆர்டிஸ்ட் அதாவது அவ்வளோ தூரம் அவர் டெடிகேட் பண்ணி நமக்கு என்ன கொண்டு வர முடியும் அந்த படத்தை எப்படி கொண்டு போகிற முடியுன்ற நினைக்கிற ஒரு ஏவி பாபு சார் வந்து அவருக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லணும்